ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள். கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று. கிறிஸ்து இயேசுவை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிறகு உலக சிந்தனைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடவாமல் இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்தை கைக்கொண்டு ஆவியின்படி நடந்தால் நமக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியிருக்கிறார். ஆதலால் எல்லாவிதமான போராட்டங்கள், சோதனைகள், மனம் சோர்ந்து போகுதல் என்பன போன்றவைகளிலிருந்து இயேசு நமக்கு விடுதலை அளித்து நம்மோடு ஐக்கியமாய் இருப்பார் என்பதை தெரிந்து கொள்ளுகிறோம். அவர் நமக்காக ஏற்படுத்தியிருக்கிற ஜீவனுடைய பிரமாணத்தை நாம் கைக்கொண்டால் அவர் நம்மை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலை அளித்து நமக்கு நித்திய ஜீவனையும் அளிப்பார். அவரோடு நித்திய காலமாய் வாழும் பாக்கியத்தையும் நமக்கு அளிப்பார்.
இன்றே இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்கு சமாதானத்தை அளித்து உங்களோடு தொடர்பு கொண்டு உங்களை சுகமாய் வாழ வைப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள்.